எல்லாருக்கும் வணக்கம். This is Venkat. நடிகர் சிவகார்த்திகேயன் தமிழ் சினிமா இன்னைக்கு தவிர்க்க முடியாத ஒரு மிகப்பெரிய ஸ்டாரா இருக்காருன்னா கண்டிப்பா அவருடைய திறமையும் உழைப்பும் தான் காரணம். அவரு இந்த இடத்துக்கு வரதுக்கு அவ்வளவு ஈஸியா வரல, நிறைய கஷ்டப்பட்டிருக்காரு. அவருடைய இன்ஸ்பயர் ஜேர்னி வந்து ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். நிறைய தகவல்கள் அவரை பத்தி எடுத்து வச்சிருக்கேன். உங்களுக்கு சிவகார்த்திகேயனை பிடிக்குமா? இந்த வீடியோ உங்களுக்காக தான். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் மறக்காம போயிடுங்க. சிவகார்த்திகேயன் 1985ல சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரியில பிறக்கிறாரு. இங்க பிறந்தாலும் அவருடைய பள்ளி கல்லூரி படிப்பெல்லாம் திருச்சியில தான் முடியுது. ஏன்னா அவங்க அப்பா ஒரு போலீஸ் இருக்கிறதுனால திருச்சியில செட்டில் ஆகுறாங்க ஃபேமிலியோட. அங்க பள்ளி கல்லூரி படிப்பை படிக்கும் போது சிவகார்த்திகேயனுக்கு தனிப்பட்ட முறையில மெமிக்ரி, ஸ்டாண்டப் காமெடிலாம் சூப்பரா வரும். அதனால காலேஜ் படிக்கும்போது நிறைய கல்ச்சுரல் ஃபெஸ்டிவல்லாம் நிறைய ஸ்டாண்டப் காமெடி மெமிக்ரி பண்ணி அங்கேயே பயங்கர ஃபேமஸ் ஆவாரு. 2006ல சென்னை வர அவரு விஜய் டிவில கலக்க போவது யாருன்ற ப்ரோக்ராம்ல ஹோஸ்ட் ஆகி செலக்ட் ஆயிட்டு அதுக்கப்புறமா கிட்டத்தட்ட ஒரு 6 வருஷமா விஜய் டிவில கலக்க போவது யாரு, அது இது அது, ஜோடி நம்பர் 3 இந்த மாதிரியான ப்ரோக்ராம்லாம் பண்ணி ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் ஆகுறாரு. 2012க்கு முன்னாடி முகப்புத்தகம் இந்த ஷார்ட் பிலிம்ல அட்லியோட இயக்கத்துல ஷார்ட் பிலிம் பண்றாரு. அதே மாதிரி 360 டிகிரி இந்த மாதிரி ஷார்ட் பிலிம் பண்றாரு. பண்ணிட்டு இருக்கும்போது 2012 தான் சிவகார்த்திகேயனுக்கு சினிமால என்ட்ரு ஆக காரணமா இருக்கு. சிவகார்த்திகேயனுடைய திறமையை பார்த்த இயக்குனர் பாண்டியராஜ் அவர்கள் முதல் படமா மெரினா படத்துல சிவகார்த்திகேயனை இன்ட்ரோ பண்றாரு. அதே வருஷம் சிவகார்த்திகேயனுக்கு மெரினா படம் மட்டும் இல்லை, அதை தாண்டி 3 மனம் கொத்தி பறவை மொத்தம் 3 படம் ரிலீஸ் ஆகுது. இந்த 3 படத்துல வந்து ஒரு சப்போர்ட்டிங் ரோல் தான் பண்றாரு. மெரினா படத்துலையும் மனம் கொத்தி பறவை படத்துலையும் வந்து ஒரு முக்கியமான ஒரு ஹீரோன்னு வச்சுக்கோங்களேன் பண்ணி சினிமாக்குள்ள என்டர் ஆகுது. 2013 தான் சிவகார்த்திகேயனுடைய சினிமா கேரியர்ல மிகப்பெரிய டர்னிங் மூமெண்ட் சொல்லலாம். ஏன்னா எந்த வருஷம் வருத்தப்படாத வாலிபர் சங்கம், எதிர்நீச்சல், கேடி பில்லா கிளறி இறங்கான்னு சொல்லிட்டு 3 படம் பண்றாரு. இந்த 3 படம் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகுது. அதுவும் இந்த வருத்தப்படாத வாலிபர் சங்க படம் வந்து சிவகார்த்திகேயனை கிராமத்துல மூல முடுக்கெல்லாம் போயிட்டு தெரிய வைக்கிறது. அதே மாதிரி எதிர்நீச்சல் படம் வந்து ஒரு இன்ஸ்பைரிங் ஸ்டோரியில ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைஞ்ச படம் தான். இந்த படத்துல வர இந்த படம் தான் அந்த சமயங்கள் நிறைய பேருடைய காலப்பின இருந்திருக்கு.
நாளை என்றும் நம் கையில் இல்லை.
அடுத்து 2014ல மான் கரத்தை படம் பண்றாரு. இந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஓப்பனிங் கிடைக்குது. எப்படின்னா விஜய் அஜித்துக்கு எப்படி ஓப்பனிங் கிடைக்குமோ அதுக்கு அடுத்த லெவல்ல சிவகார்த்திகேயன் கிடைக்குது. ஏன்னா 2013ல 3 படம் கண்டினியூஸா ஹிட் ஆனதுனால சிவகார்த்திகேயனுடைய மார்க்கெட் வந்து வேற லெவலில் ஏறுது. மான் கரத்தை படத்துக்கு சூப்பர் ஓப்பனிங் கிடைக்குது. 2015ல காக்கி சட்டை ஒரு படம் பண்றாரு. இந்த படம் வந்து சுமாரா தான் போச்சு. அதே மாதிரி கன்னடத்துல சிவராஜ்குமார் நடிப்புல வந்த வஜ்ர காயான்ற படத்துல ஒரு கேமியோ ரோல் பண்றாரு. அது மிகப்பெரிய விஷயம். ஏன்னா சிவகார்த்திகேயனை கூப்பிட்டு கன்னடத்துல ஒரு மிகப்பெரிய ஸ்டார் படத்துல கேமியோ ரோல் பண்ண வைக்கிறாங்கன்னா கண்டிப்பா அவருடைய வளர்ச்சி வந்து இன்றியமையாததுதான். 2016ல ரஜினி முருகன் ரெபோன்னு சொல்லிட்டு 2 படம் நடிக்கிறாரு. இந்த 2 படம் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகுது. ஹிட் ஆனதுல இன்னொரு பக்கம் சிவகார்த்திகேயன் ஒரு பயங்கர ப்ரெஷர்னா இந்த படம் ரிலீஸ் பண்றதுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டாரு. என் படம் ரிலீஸ் பண்றதுக்கு பயங்கர போராட்டமா இருக்கு, நிறைய பேர் பிளான் பண்ணி என் படத்தை ரிலீஸ் பண்ண போடுறான்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தமா சொல்லியிருந்தாரு.
இதெல்லாம் பார்க்கும்போது சினிமாவில சிவகார்த்திகேயன் வளராருன்னு தான் சொல்ல முடியும், வேற என்ன சொல்ல முடியும். அடுத்து 2017ல வேலைக்காரன் ஒரு படம். இந்த படம் ஒரு சுமாரா வெற்றி அடைஞ்ச படம் தான். 2018ல சீமராஜா, கனா இப்படி ரெண்டு படத்தை நடிக்கிறாரு. இதுல சீமராஜா படம் வந்து ஒரு பிளாப் ஆகிற படம் தான். எல்லா நடிகருக்கும் வெற்றி இருக்கும்போது தோல்வி வருங்க, அது மாதிரி சிவகார்த்திகேயனுக்கு அப்பப்ப எட்டி பார்த்துருக்கு தோல்வி. சீமராஜா படம் பிளாப் படம் தான். அதே ஆண்டுல கனா படம். இந்த படத்துல இவர் லீட் ரோல் பண்ணலாம் கூட ஒரு கோச்சா நடிச்சிருக்காரு. இந்த படம் வந்து சூப்பரா ஹிட் ஆயிருக்கு. 2019 இந்த ஆண்டு சிவகார்த்திகேயனுக்கு ஒரு நெகட்டிவ் இயர்னு சொல்லலாம். 2013 எப்படி சிவகார்த்திகேயனுக்கு ஒரு பாசிட்டிவா ஒரு டர்னிங் இயர் ஆயிடுச்சு, அதே மாதிரி 2019ல ஒரு 3 படம் பண்றாரு. அந்த 3 படத்துல மிஸ்டர் லோக்கல், ஹீரோ, நம்ம வீட்டு பிள்ளை. இதுல நம்ம வீட்டு பிள்ளை படம் மட்டும்தான் ஓரளவுக்கு ஒரு ஃபேமிலி ஆடியன்ஸ் கவர் பண்றாங்க, படம் வெற்றி அடையுது. அதே மாதிரி ஹீரோ படமும் மிஸ்டர் லோக்கல் படமும் ஒரு தோல்வி படம் அமைஞ்சு சிவகார்த்திகேயனுக்கு வந்து லைட்டா சின்ன ஜெர்க் ஆகுது சினிமா கரியர்ல. ஏன்னா ஒரு வருஷத்துல 2 படம் ஃபிளாப் ஆனாவே ஒரு நெகட்டிவ் தாட் வரும் ஃபேன்ஸுக்கு. ஆனா நம்ம வீட்டு பிள்ளை ஓகே தான். 2020ல கோவிட் டைம் இருந்தாலும் அந்த வருஷத்துல சிவகார்த்திகேயனுக்கு படம் ரிலீஸ் ஆகல. அப்பனா 2019 20 2 வருஷம் சிவகார்த்திகேயனுக்கு ஒரு டிராபேக் தான். 2021ல என்னதான் டிராபேக் இருந்தாலும் திரும்பவும் கம்பேக் கொடுத்து தமிழ் சினிமால சிவகார்த்திகேயனுக்கு ஃபர்ஸ்ட் 100 crore club படமா டாக்டர் படம் அமையுது. இந்த படத்தை நெல்சன் திலீப்குமார் இயக்கியிருப்பாரு. அனிருத் மியூசிக் பண்ணி ஒரு சூப்பரா ஃபேண்டசியான ஒரு காமெடி படம் டாக்டர் படம். இந்த படத்துல சிவகார்த்திகேயன் சூப்பரா ஒரு சைலண்டான ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பாரு. 2022ல டான், பிரின்ஸ் 2 படம் பண்றாரு. இதுல டான் படம் வந்து செகண்ட் 100 crore club இணைந்த சிவகார்த்திகேயனுக்கு இந்த படம் சூப்பரா ஹிட் ஆகுது டான் படமும். அதே ஆண்டுல வெளியான பிரின்ஸ் படம் வந்து ஒரு மிகப்பெரிய தோல்வி படம் அமையுது. சிவகார்த்திகேயன் ஓப்பனா ஒரு இன்டர்வியூ சொல்லியிருப்பாரு, பிரின்ஸ் படத்துல நடிச்சிடக்கூடாது, சில சூழ்நிலை நடிச்சுன்னு சொல்லி ரொம்ப வருத்தமா பேசியிருப்பாரு. அடுத்து 2023ல மாவீரன், அயலான் 2 படம் பண்றாரு. இந்த மாவீரன் படமும் சரி அயலான் படமும் சரி ஒரு ஆவரேஜ் படம் தான், பிளாப்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு போன படம் தான் மாவீரனும் அயலானும். 2024ல தளபதி விஜய் நடிப்புல வந்த கோட் படம். இந்த படத்துல ஒரு கேமியோ ரோல் பண்றாரு. என்ன ஒரு சிக்கல்னா இந்த படத்துல விஜய் அவர்கள் படத்தோட கிளைமேக்ஸ்ல சிவகார்த்திகேயன் கிட்ட ஒரு கண் கொடுத்து புடிங்கி சிவான்னு சொல்லி வச்சுப்பாரு. இந்த வீடியோ தான் சிவகார்த்திகேயன் நிறைய பேர் ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சது. அதுக்கு ஒரு பக்கம் பாசிட்டிவ் ரிவ்யூ வந்தது. நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா ஒரு அடுத்த தளபதி இவர் தான் சொல்லிட்டு மிகப்பெரிய ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சாங்க. இன்னொரு பக்கம் பாசிட்டிவாவும் பேசினாங்க. அதுக்கு நெத்தியடி கொடுக்கிற விதமா அதே ஆண்டு அமரன் ஒரு மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டர் படம் தான். ஏன் எனக்கு அடுத்த தளபதியாக தகுதி இல்லையா, தகுதி இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய வெற்றி படம் அமரன் கொடுத்தாரு. இந்த படம் 300 கோடிக்கு மேல கலெக்ஷன் ஆயிட்டு அந்த 2024 வருஷத்துல கோட் படத்துக்கு அப்புறமா மிகப்பெரிய கலெக்ஷன் பார்த்தா அமரன் படம் தான். எல்லாரும் யார் யார் சிவகார்த்திகேயன் மேல விமர்சனம் பண்ணாங்களோ அவங்க எல்லாருக்கும் நெத்தியடி அடிச்ச மாதிரி ஒரு மிகப்பெரிய ஹிட் கொடுத்தாரு சிவகார்த்திகேயன் அவர்கள். அமரன் படத்துடைய மிகப்பெரிய வெற்றி தான் தமிழ் சினிமால சிவகார்த்திகேயனை இன்னொரு படி மேல கொண்டு போயிருக்குன்னா அது கண்டிப்பா உண்மைதான்.
உலகின் தலை சிறந்த சொல் செயல்.
இப்ப AR Murugadoss இயக்கத்துல மதராசி படமும் சுதா கொங்கரா இயக்கத்துல பராசக்தி படமும் பண்ணிட்டு இருக்காரு. இந்த ரெண்டு படமும் சிவகார்த்திகேயனுக்கு ஒரு மிக முக்கியமான படம். அடுத்ததா ஏஜிஎஸ் ப்ரொடக்ஷன்ல ஒரு படத்துல பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. சிவகார்த்திகேயன் நடிகரை தாண்டி ஒரு தயாரிப்பாளரும் கூட. தயாரிப்பாளரா கனா, நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு, ஓடு ராஜா, யாழ், டாக்டர், டான், குரங்கு பெடல், கொட்டுக்காளி இந்த மாதிரி நிறைய படங்கள் தயாரிச்சிருக்காரு. அதை தாண்டி அவரு ஒரு பாடலாசிரியர், சிங்கரும் கூட. சிங்கரா கிட்டத்தட்ட 10 பாடல் பாடியிருக்காரு. பாடலாசிரியரா கிட்டத்தட்ட 10 பாடலுக்கு மேல எழுதியிருக்காரு. அப்படி பார்த்தா சிவகார்த்திகேயன் ஒரு பன்முக கலைஞர்லாம். நான் சிவகார்த்திகேயனை கமல் அளவுக்கு வந்து ஹைப் பண்ணி பேசல, ஆனா ஒரு கமர்ஷியல் ஆக்டர் தான். அதை தாண்டி நடிப்பை தாண்டி சிங்கிங் வரும், லிரிசிஸ்ட் வரும், அதே மாதிரி தயாரிப்பு வரும் வச்சிருக்காரு. இத்தனைக்கும் அவர் ஆரம்ப காலகட்டங்கள்ல எந்த ஒரு பேக்ரவுண்டும் இல்லாம சினிமாக்குள்ள ஜஸ்ட் ஒரு விஜய் டிவில ஆங்கரா என்டர் ஆனவர் தான். இன்னைக்கு அவரோட வளர்ச்சி பார்க்கும்போது அப்படியே டோட்டலா சேஞ்ச் ஆகுது. இவரோட ஜேர்னி வந்து உண்மையிலேயே நல்லா சூப்பரா இருக்கும். நீங்க சிவகார்த்திகேயனுடைய லைஃப் ஜேர்னி எப்படி பாக்குறீங்க, எப்படி இன்ஸ்பயரா பாக்குறீங்க, கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்கணும்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.